சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, கேட்காத அப்படி அந்த பெருமையை நம்ம பேசுறோம் இல்லையா, இந்த பெருமையை கேட்காத நாளெல்லாம் கெட்ட நாளே அப்படின்னு சொல்லுவாங்க குளித்தலை ராமலிங்கம் ஐயா. அவங்க சொல்லுவாங்க அப்படி. எப்படி? பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள், அப்படி பேசுறத கேட்காத நாளெல்லாம் கேட்காத நாளெல்லாம் கெட்ட நாளே அப்படிம்பாங்க. அப்படி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில இன்றைய தினம் நாம் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி, மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகம், திருச்சிற்றம்பலவன் கைப்பட எழுதிய திருவாசகத்தை நான்காவது திருப்பதிகம் போற்றி திரு அகவல்ல கடைசி 225 பாடல்கள் அதில் மொத்தம் இருக்கு. அதில் கடைசியில் 200 பாடலுக்கும் கீழே அந்த 201ல இருந்து 25 பாட்டுக்கு நம்ம இப்போ ஒரு சிறிய சிந்தனையாக நாம் சிந்திக்க போகிறோம். இதில் சிந்திச்சுட்டு இதுக்கு பொருள் சொல்லிட்டு நிறைய ஒரு ஒரு வரிக்கும் ஒரு ஒரு திருவிளையாடல் புராணத்தில் ஒரு ஒரு வரிக்கும் ஒரு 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 அரை மணி நேரம் சொல்லலாம் இந்த புராண வரலாறெல்லாம். ஆக இதில் ஒரே ஒரு வரிக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் தெளிவாக சிந்திக்க போகிறோம். அந்த வரி என்னங்கிறத உங்களுக்கு நான் இதை பேசிட்டு, அடியார் பெருமக்களே, இது வந்து நம்ம பெரும்பற்ற புலியூரான பேசி மகிழ்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். அப்படி திருவாசகம் தெரிந்த அளவில் இதை முதல்ல வரிகளாக சொல்கிறேன். திருச்சிற்றம்பலம். தாலி அருகின் தாராய் போற்றி, நீள் ஒளியாகிய நிறுத்தா போற்றி, சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி, சிவமே போற்றி, மந்திர மாமலை மேயாய் போற்றி, எம் தமை உய்யக் கொள்வாய் போற்றி, புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி, அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படிவுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈறு ஆனாய் போற்றி. நரகொடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. ஒளிவு அற நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணியாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியாநாயேன். பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியாநாயேன். குழைத்த சொல் மாலை கொண்டு அருள் போற்றி. குழைத்த சொல் மாலை கொண்டு அருள் போற்றி. புறம் பல எரித்த புராணா போற்றி. பரம் பரம் சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்கப் பெருமான் போற்றி. போற்றி புராண காரண போற்றி. போற்றி சய சய போற்றி. போற்றி போற்றி சய சய போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுக்கு ஒவ்வொரு வரிக்கும் சொல்றாருங்க. தாலி அருகின் தாராய் போற்றி அப்படிங்கிறாருங்க. அப்ப இந்த தாலி அருகின்னா நமக்கு நிறைய பேர், எனக்கே முதல்ல அப்படித்தான் அந்த சந்தேகம் இருந்தது. என்ன இதுல தாலி அருகின் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு இந்த நம்ம பெண்கள் எல்லாம் என்ன இப்படி ஒரு வார்த்தை வருதுன்னு, தாலி அருகுன்னா என்ன தாலி அறுக்கிறதா அப்படிங்கிற மாதிரி தவறான சிந்தனை எனக்கே வந்தது. அது அடியார் பெருமக்களுக்கு வரலாம். அது என்ன பொருள் அப்படின்னா, தாலி அருகின் தாராய் போற்றின்னா, நம்ம கோயில்களில் 10 நாள் திருவிழா நடக்கும்போது கொடியேற்றுவாங்க. அந்த கொடிமரத்துல வெள்ளை துணியில கொடியேற்றும் போது பார்த்தோம்னா பெருசா அந்த பக்கமும் அந்த பக்கமும் கோடா அந்த தாலி கயிறு மாதிரியே கிழிச்சு அந்த முக்கோண வடிவத்துல இருக்கிறதுல அந்த கீழே பார்த்தோம்னா முதல்ல தாலியை வந்து போட்டிருப்பாங்க. அது ஒரு பெரிய வரலாறு இருக்கு அதுல. அது சொல்லணும்னா அது ரொம்ப நேரம் ஆகும். அது கொடி, தாலி கொடி. அந்த கொடியை ஏற்றி தான் திருவிழா பண்ணுவாங்க. திரும்பி அதை வந்து கீழே இறக்கி அதை அறுப்பாங்க. அப்படி இந்த திருவிழாவுக்கு ஏற்றி இறக்கி அறுக்குது. அதுதான் அதுக்கு பொருள். தாலி அருகின் அதுக்கு பொருள் அதுதான். தாலி அருகின் தாராய் போற்றி, நீள் ஒளி ஆகிய நிறுத்தா போற்றி, சந்தனச்சாந்தின் சுந்தரா போற்றி அப்படின்னு அப்படியே லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அதோட சேர்ந்து அருகம்புல்லெல்லாம் வச்சு தொடுத்த மாலையை வச்சிருப்பாங்க. அதுக்கு இதுதான் பொருள். அப்படி அருகம்புல்லால் தொடுத்த மாலையை அணிந்தவனே உன்னை வணங்குகிறேன். போற்றி அப்படின்னா வணங்குகிறேன் என்று ஒரு பொருள் இருக்கு. இதில் சாமி அப்படித்தான் நமக்கு பொருள் கொடுத்துருக்கிறாங்க. பெரிய ஒளிவடிவான கூத்தனே போற்றி, சந்தன குழம்பை அணிந்தவனே போற்றி, சிந்தனைக்கு எட்டாத சிவமே போற்றி, வேதங்களை விளக்குவதற்கு மந்திர மாமலை மீது வீற்றிருப்பவனே உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு பொருள். நாங்கள் உய்யுமாறு எங்களை ஆள்பவனே, புல் தின்னும் மானுக்கு புலியின் தாய்ப்பாலை அருளியவனே, அலைகடல் மீது நடந்தவனே, கருங்குருவிக்கு அருளியவனே, பெரிய ஐந்து புலன்களுக்கும் கட்டுப்படுமாறு எங்களுக்கு அருள் செய்ய ஒப்புக்கொண்டவனே உன்னை வணங்குகிறேன். போற்றி போற்றிங்கிறதுக்கு வணங்குகிறேன். என்னை ஆட்கொள்வதற்காக பூமிக்கு வந்த தூயவனே, முதல் நடு நிறைவு என அனைத்துமாக இருப்பவனே, பாண்டிய மன்னனுக்கு நரகம் சொர்க்கம் பூமி என எங்கும் செல்லாமல் அவனுக்கு வீடு பேறு பெற அருள் செய்தவனே வணக்கம். நீக்கமர எங்கும் நிறைந்திருக்கின்ற ஒப்பற்றவனே உன்னை வணங்குகிறேன். செழுமையான மலர்கள் நிறைந்த சிவபுரத்தின் தலைவனே, செழுநீர் மாலைகள் அணிந்த கடவுளே, தொழுகின்றவர்களுடைய அறியாமை அதாவது மயக்கத்தை நீக்குபவனே. சிவபெருமானை வணங்கினால் நம்மகிட்ட அறியாமை நீங்கிவிடும். எது பிழை எது சரி என்று எதுவும் தெரியாத நாய் போன்ற நான் உள்ளம் நெகிழ்ந்து சொற்களால் தொடுத்த இந்த திருவாசகம், இந்த மாலையை பாமாலையை ஏற்றுக்கொண்டு அருள் செய்பவனே உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு பொருள் சொல்றாருங்க. அதுல முப்புறங்களையும் எரித்த பழமையானவனே, பிரபஞ்சத்துக்கு அப்பால் இருக்கும் ஆத்ம ஜோதி சொரூபமான மேலானவனே, பாம்பை அணிந்த பெருமானே, புராணனே, அனைத்திற்கும் புராணன்னா பழமையானவன், அப்படி அனைத்திற்கும் காரணமானவனே, வெற்றி வடிவானவனே உன்னை வணங்குகிறேன். அதுதான் போற்றி போற்றி சய சய போற்றி. இதுல என்ன ஐயா பாடினாங்க, பொருள் சொன்னாங்களே என்னன்னு நீங்க சிந்திக்கலாம். இதுல ஒரு வரி எங்க சொல்றாரு என்னன்னா, பிழைப்பு வாய்ப்பு ஒன்றும் அறியா நாயேன் குழைத்த சொல்மாலை கொண்டு ஏற்றுக்கொண்டு எனக்கு அருள் செய் பெருமானே. இதுதான் இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய வரி. இது எங்க இருந்து சுட்டது அப்படின்னா, சிவகுமார் ஐயா ஆசிரியர் அவர்கிட்ட இருந்து, ஐயாவுடைய திருவடியை வணங்குற ஐயாவுடைய சொற்பொழிவுல சுட்டது. இந்த பிழைப்பு வாய்ப்பு ஒன்றும் அறியாத நாயேன் அப்படின்னு சொல்றாருன்னா அதுக்கு என்ன பொருள்? அழகா சொன்னாங்க ஐயா. நாய்க்கு தன்னுடைய தலைவனை மட்டும் நல்லா தெரியுமா, நிறைய காரணம் இருக்கு. நாயை பற்றி சொல்லணும்னா நிறைய இடங்கள்ல 60 61 இடங்கள்ல வர்றதா ஐயா சொன்னாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரியாது, ஐயா சொன்னாங்க. 60 இடத்துக்கு 60 62 இடத்துக்கிட்ட வருது நாய். இங்கே தன்னை நாயேன் நாயேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த நாய்க்கு வந்து நல்லது எது கெட்டது எது தெரியாதான். அது நம்ம இப்போ பேச்சு வாக்கில் கூட சொல்லுவோம், அவன் கிடக்குறான்ப்பா, நாய்க்கு தெரியுமா நல்லது கெட்டது, அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஊரில் கிராமப்புறங்களில் பழமொழியாக சொல்லுவாங்க. அப்படி இந்த நாய்க்கு வந்து அந்த நன்றி மட்டும் தெரியும், அந்த அன்பு மட்டும் தெரியும், தன்னுடைய தலைவன் யாருங்கிறது மட்டும் தெரியும். எங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோம். அந்த நாய் ஸ்கூலுக்கு போயிட்டு என் பையன் அப்படி வந்தான்னா, பஸ்ஸை விட்டு இறங்குனான்னா, வீட்டில் இருங்கிறது அந்த டயம் ஆச்சுன்னா கரெக்டாக அப்படி எந்திரிச்சு அந்த கேட்டு வாசலை திறந்து வச்சுருப்பாங்க. பஸ்ஸை விட்டு இறங்குனான்னா வீட்டில் இருந்து பக்கமே பஸ் ஸ்டாப்பு, திடு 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 திடுன்னு ஓட்டமாக ஓடி இங்கேருந்து ஓடி அவனை அப்படியே வளைச்சி அவன் மேலே கையை கொடுத்து, அவன் கையை கொடுத்து வாடா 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 பப்பி வாடா அப்படின்னு அப்படியே கூட்டிக்கிட்டே வருவான். இந்த வீட்டு கேட்டை திறந்தான்னா அப்படியே மேலே ஏறி தோல் வரைக்கும் அப்படியே பாயும். ஒரு பூனை ஒன்று வளர்க்குறோம், நேராக ஓடி திடீர்னு அப்படியே எம்பி அவன் தோலில் ஏறி உட்காரும் இந்த பூனை. இதையெல்லாம் நம்ம அஞ்சறிவுன்னு சொல்கிறோம். சிவசிவ. இதெல்லாம் பார்த்து ஒரு நாள் வீடியோ காலில் எங்கள் வீட்டுக்கார அம்மா காட்டினாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அடடா, நம்ம வீட்டில் வளர்கிற இந்த மிருகங்களுக்கு இவ்வளவோ அன்பை கடவுள் கொடுத்துருக்குறானே அப்படின்னு. இவன் போன உடனே டீ ரெடியாக இருக்கும். போட்ட உடனே இந்த வச்சு பட்டர் பிஸ்கட் எடுத்து இந்த நாய்க்கும் அந்த பூனைக்கும் ரெண்டு ரெண்டு வைப்பான். அதை சாப்பிட்டு டீயை ஊற்றி வைப்பான். ரெண்டும் குடிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் எட்ட போகும். இப்படி அவன் ஸ்கூலுக்கு போனான்னா பின்னாடியே வழி அனுப்பி வைக்கும். இப்படியெல்லாம் இந்த நாய்களுடைய குணங்கள். அன்பு மட்டும்தாங்க தெரியும். இந்த அன்புக்கு உதாரணமாக தன்னை நாயை சொல்லிக்கிறார் சுவாமி வந்து, சுவாமி உங்க மேலே எனக்கு அன்பு இருக்கு, நான் பாடின இந்த திருவாசகம் சரியா தவறா அப்படிங்கிறது எனக்கு எதுவும் தெரியாது சாமி, என்னுடைய அன்பு அதிகமாகி போச்சு. குழைத்த பத்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நம்ம திருவாசகத்தில். குழைத்த பத்து. குழைத்தல் அப்படின்னா சோறு வந்து கொஞ்சம் பார்க்காம கவனிக்காம விட்டோம்னா அப்படியே குழைஞ்சு போயிடும். அதுக்கு என்ன பொருள் சொல்லுவாங்கன்னா, அன்பு மேலீடு. நமக்கு வந்து ரொம்ப குழையிறாரே அப்படிம்போம். அன்பா இப்போ ரெண்டு பேரும் ரொம்ப பேசிக்கிட்டாங்கன்னா என்ன ரொம்ப குழைஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப நெகிழ்ந்துக்கிறது. அது தன்னிலை மாறுதல், தன்னை மறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாற்றம் தான் குழைத்தல். அப்படி இதுல சொல்றாரு, சொல் மாலை குழைத்து. சுவாமி மாணிக்க வாசகர் சொல்றாருங்க இத. நான் அன்பு இல்லாதவன், நான் அன்பு இல்லாதவன் அவரு சொல்றாரு.
அப்படி அவர் சொல்றாரு, சுவாமி எனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பாடின இந்த திருவாசகத்தை ஏதோ அன்பினால நான் குழைச்சி உங்களுக்கு பாடியிருக்கிறேன். நாய் போன்ற நான் உள்ளம் நெகிழ்ந்து சொற்களால தொடுத்த இந்த திருவாசகத்தினுடைய பாமாலையை ஏற்றுக்கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும், உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு சொல்றாருங்க. தன்னை எப்படியெல்லாம் அவரா அன்பில்லாதவர். இப்ப கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கண்ணப்பன் அன்பை கண்ட பின்பு நீ அப்படின்னு தானே சொல்லணும். ஆனா எப்படி பாடல் வருது? கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின், கண்ணப்பன் ஒப்பது ஓர். இப்ப கண்ணப்பன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா அவன் அன்பின் மிகுதியானவன் என்ற பொருளை நம்ம முதல்ல நம்ம உணர்றோம் இல்லையா? அந்த மாதிரி சுவாமி இங்க சொல்றாரு, உங்களுக்கு சுவாமி இந்த திருவாசகத்தை நான் ஏன் பாடினேன்னா, உன் மேல எனக்கு அன்பு ரொம்ப அதிகமாக போய் குழைஞ்சு போச்சு, அதனால குழைத்த சொல்மாலை ஏதோ பாடியிருக்கேன் சாமி, நீங்க இதை ஏத்துக்கிட்டு எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு வேண்டுறாருங்க. இதை நம்மளும் அப்படிதான் வேண்டணும். இப்படி சிவபெருமான் வேறு மாணிக்க வாசகர் வேறு அல்ல, சிவபெருமான் தான் மாணிக்க வாசகராக வந்தார் என்பதுதான் நாம் சிந்திக்கக்கூடியது. அப்படி சிவபெருமானே கைப்பட எழுதி நம்மளுக்கு வாழ்க்கை நெறிமுறைகளை உணர்த்தி இருக்கிறார். வாழ்க்கையில இவ்வளவு தத்துவங்களை நமக்கு சொல்லுகிறார். இந்த உலகங்களை படைத்து நம்மளையும் படைத்து எல்லாத்தையும் நம்மளை அனுபவித்து கடைசியாக இதையெல்லாம் தொய்வு பெற்று இதையெல்லாம் பொய், சிவபெருமானுடைய அன்பு கருணை திருவடிதான் மேலானது என்று நாம் சென்று அடைய வேண்டும். நாமும் ஒவ்வொரு நாளும் திருமுறையை பாடும் பொழுது, சுவாமி தவறாக இருந்தாலும் நான் குழைத்த சொல்மாலையை நீ ஏற்று எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டுதலோட விண்ணப்பத்தோட வச்சு ஒவ்வொரு நாளும் நம்ம சுவாமிக்கு திருமுறை பாடல்களை விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று இந்த சிறிய ஒரு வரிக்கு இந்த கருத்து இதுதான் சுவாமியே சொல்றார். அப்ப சுவாமிக்கு நம்ம பாமாலையை பாடும் பொழுது மிக அன்போடு ஓத வேண்டும், குழைந்து பாட வேண்டும். அதுதான் ஞானசம்பந்தர் சொல்வாரு, ஒரு நெறிய மனம் வைத்து உணர்ஞான சம்பந்தன் அப்படின்னு பாருங்க. இந்த திருமுறைகளை பாடும் பொழுது அதற்கு பொருளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவனுக்கும் நமக்கும் பேச்சுவார்த்தை, நம்மளுடைய விண்ணப்பத்தை சிவபெருமானுக்கிட்ட சொல்றோம். நேரடியா டைரக்டுங்க இது பேசுறோம். அப்படித்தான் நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் திருமுறைகளை நம்ம பாடணும். ஏதோ போனோம் பாடணும் போனோம் அப்படிங்கிற மாதிரி பாடணும்னா அதுக்கு பலன் குறைவு தாங்க. பொதுவாகவே திருவாசகம் தேவாரத்தை தொடர்றதுக்கே நம்ம பல ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படி தொட்டும் அதுக்கும் மேல அதுக்கும் மேல அதுக்கும் மேல அப்படிங்கிறது ஒவ்வொரு நிலைகள் இருக்கு.
அந்த மாதிரி நம்ம இன்னும் மேலும் மேலும் இந்த 12 திருமுறைகளை பாடி சிவபெருமானுடைய கருணையை உணர்ந்து அடியார் பெருமக்கள் நமக்கு அருளி இருக்கின்ற இந்த தீந்தமிழ் பாடல்கள், தமிழ் வேதங்களை ஓதி இறைவனிடத்தில் நாளும் நாம் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.